ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் டோரா வேர்ல்டு. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பர்த்டே அன்னைக்கு வீடியோ போடுறேன்னு சொன்னேன். பட் எனக்கு எப்போவுமே பர்த்டே அன்னைக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். இந்த வாட்டி என்னால் சுத்தமாக முடியல, உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால தான் 3 நாள் வீடியோவே வரல. ஸோ என்னென்ன கிஃப்ட்டு வந்துச்சுன்னு நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன். மம்மி எனக்கு ஒரு செம்ம கிஃப்ட் வாங்கியிருக்காங்க, அதையும் நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையில் சரியான மழை நண்பர்களே. உங்களுக்கு மழை பெஞ்சிச்சா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வீட்டுக்கு வெளியில் தான் நாங்கள் வீடியோ எடுத்தோம். சரியான மழை நண்பர்களே, காற்றெல்லாம் அடிச்சுது, சரியான மழை. நான் இது வரைக்கும் வந்து ரூமில் தான் நான் எப்போ வீடியோ எடுத்திருக்கேன். நான் ரூமில், என்னோடய ரூம் தானே சொன்னேன்ல. ஸோ அங்கே வந்து காற்று தெரியாது, மழை சத்தம் மட்டும் கேட்கும். பட் மழை உள்ளெல்லாம் பெய்யாது. இப்போ கிச்சனில் இருக்கிறதுனால சாரல் அடிக்குது, காற்று அடிக்குது, செம்மையாக இருக்குது நண்பர்களே. இது வீட்டுக்குள்ளே வென்டிலேஷன் வழியாக எங்களுக்கு மழையும் பெய்யும், வெயிலும் அடிக்கும். இன்னொரு வாட்டி வெயில் அடிக்கும் போது காட்டுறேன். இப்போ பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. எங்கள் வாடகை வீடு தான், ஆனால் காற்று வசதி செம்மையாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். எப்படி மழை பெய்யுது பாருங்கள், செம்மையாக குளிர் நண்பர்களே. நேற்றெல்லாம் சரியான குளிர். பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல வென்டிலேஷன் வழியாக வர மழை. அப்பப்போ எனக்கு ஆசை தீர நனையவும் செய்வேன், செம்ம என்ஜாய் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே சாரல் அடிக்குது நண்பர்களே, அங்கேயே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், உங்கள் இடத்துலையும் மழை பெய்யுதான்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் சென்னையில் சரியான மழை. ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.